வணக்கம், நான் இருமதி பந்தலராஜா. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க விஜயாலய சோழீஸ்வரம், அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை பக்கத்தில் இருக்க விஜயாலய சோழீஸ்வரம் தான் வந்திருக்கோம். இந்த கோயிலை பற்றி நம்ம நிறையாவே சொல்லிட்டோம், நிறையா வீடியோக்கள் போட்டிருக்கோம். இந்த கோயில் வந்து ஒரு முக்கியமான ஷூட்டிங் ஸ்பாட்டாகவும் இருந்திருக்கு. அதாவது திருடா திருடி படத்தில் வண்டார் குழலின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த பாடலில் இந்த கோயிலில் சில காட்சிகள் எடுத்திருக்காங்க. இது சமீபத்தில் தான் நம்மளுக்கே தெரியும். நம்ம வந்து ஒரு ஏழு எட்டு ஏழு எட்டா பத்து வருஷத்துக்கு மேலே இந்த கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்கோம். ஆனாலும் நம்மளுக்கு இந்த விஷயம் வந்து இப்போ சமீபத்தில் தான் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் தெரியும். சரி, அதான் இந்த இதை பதிவு பண்ணலாம் தான் வந்தோம். அதுவும் இல்லாமல் இப்போ ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்குல்ல தனுஷ் நயன்தாரா பிரச்சனை. அதனால இந்த பிரச்சனையை பற்றி என்னத்தை நம்ம பேசுறது? ஏன்னா சோசியல் மீடியா வன்ம குட்டி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வன்மத்தை கக்கி வச்சிருக்காங்க. தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் பிரச்சனை. ஒன்று தனுஷு வன்மத்தை கக்கணும், இல்லை நயன்தாரா வன்மத்தை கக்கணும். சம்மந்தமே இல்லாத நபர்கள்லாம் உள்ள வந்து தனுஷை ஒரு சைடு வன்மத்தை கக்குறாங்க, நயன்தாராவை பற்றி ஒரு சைடு வன்மத்தை கக்குறாங்க. இந்த கங்குவா இருக்கே, அந்த கங்குவா வந்ததுலேருந்து ஐயோ இந்த ஜோதிகா அம்மா தெரியாதனமா ஒரு மேடையில ஏறி வாய் இருக்குன்றதுக்காக கோயிலுக்கு பண்ண வேண்டியதை நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு பண்ணுங்க அப்படின்னு என்ன ஏதோ சொல்லி வச்சிருச்சு. உடனே இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, தேட்டருக்கு கொடுக்குற காசை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு அனாத ஆசிரமத்துக்கு கொடுத்து ஒரு நாலு பேத்துக்கு சோறு வாங்கி போடுங்க அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சு கங்குவாவுக்கு நெகட்டிவ் விமர்சனம் பண்ணி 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 பச்சை ஸ்டுடியோக்காரர் என்ன நினைச்சாரு, ரெண்டாயிரம் கோடி வசூல் வரும்னு நினைச்சாரு. ஆனா போட்ட காசு வந்தா போதுண்டா அப்படின்ற லெவலுக்கு தலையில துண்டை போடுற லெவலுக்கு வன்மத்தை கக்கி வச்சிட்டாங்க. எனக்கு என்னமோ அந்த சவுண்டு கால் கால்னு கத்துறாங்கல்ல, அதை தவிர ஓரளவு நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்ன அந்த இடையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி குறுக்க குறுக்க இந்த மொதல் முப்பது நிமிஷத்தை போட்டு நம்மளை கழுத்து அறுத்துட்டாங்க. அது மட்டும்தான் பிரச்சனையே தவிர மற்றபடி எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. த்ரீ டி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நல்லா தான் இருந்துச்சு. இந்த கங்குவாவை காப்பாத்துனது யாரு அப்படின்னு பார்த்தா இந்த நயன்தாராவும் தனுஷும் தான். இந்த பிரச்சனை வந்தோடனே அதை மறந்துட்டாங்க. சூர்யாவை போட்டு அந்த அடிங்க, மரண அடி அடிச்சாங்க. ஐயா, அது கட்டின பாவத்துக்கு சூர்யா அடி வாங்குறாரு, அதை விடுங்க. சம்பந்தமே இல்லாம கார்த்தியை கொண்டு வந்து, கார்த்தி அது நல்ல பையன், எந்த இதுலையும் எதுலையும் பேசாத ஒரு ஆளு, அவரையும் போட்டு கிளி கிளி கிழிச்சு. சரி, நயன்தாரா தனுஷ் வந்த உடனே தனுஷும் நயன்தாராவும் என்ன பண்ணிட்டாங்க, காப்பாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு நிம்மதியில போனா அடுத்து வந்தாருங்க AR Rahman. அவருக்கு ஏதோ விவாகரத்து ஆயிடுச்சான். அதே நேரத்துல இன்னொரு பொண்ணு அதோட அவரோட அசிஸ்டண்டா, அதுக்கும் விவாகரத்தாரோட ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ, இந்த சரி நயன்தாரா தனுஷ் மேட்ரை வந்து AR Rahman மறக்கடிச்சிட்டாருன்னு பார்த்தா மழை விட்டாலும் தூவானம் விடாதுன்ற கதையா AR Rahman டைவர்ஸுக்கு காரணமே தனுஷ் தான். மறுபடியும் தனுஷ் மேலேயே பழிய தூக்கி போட்டாங்க.
ராயன் ராயன் படத்துக்கு இசையமைச்சதுனாலதான் இசை புயலுக்கு விவாகரத்து அனுப்பிச்சுட்டாங்க. ஐயோ, ஆனா எங்க சுத்தினாலும் கடைசியா தனுஷ் மேலேயே பழி வருது. சரி, இதை எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, அந்த தனுஷோட ஷூட்டிங் பாட்டு வந்து கடைசியில பாவம் அந்த தனுஷ் எதுல எல்லாம் எவனுக்கு விவாகரத்து ஆனாலும் இப்பெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, சினிமா சினி ஆக்டரா இருந்தாலும் சரி ஆக்ட்ரஸா இருந்தாலும் சரி, யாருக்காவது வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா தனுஷோட எந்த படம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்து தனுஷை போட்டு பாடா படுத்துறாங்க. பாவம் அந்த மனுஷன் என்னதான் பண்ணுவாரு. சரி விடுங்க. இந்த இடத்துக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. இதை பத்தின முழு வீடியோவை நான் அடுத்த வீடியோல போடுறேன். ஏன்னா இப்ப இந்த வந்து வன்ம பதிவா ஆனதுனால இந்த பதிவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். சரியா? தயவு செஞ்சு சம்மந்தப்பட்டவங்க பேசிக்குவாங்க, தேவையில்லாம வந்து சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட விட்டுருங்க பிரச்சனையை. தேவையில்லாத வன்மத்தை நம்ம கக்கி பாவம் அடுத்த வாழ்க்கையில நம்ம விளையாட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.